நம்ம பல நாட்களாக சொல்லி வந்த ஒரு செய்தி தொடர்பான மிக முக்கியமான அறிவிப்பு இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஸ்பெயினுடைய பிரதமர் மிக முக்கியமான ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறார். பாலஸ்தீனத்தை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்கிற செய்தியை அறிவித்திருக்கிறார். இன்னும் அவங்க தனி நாடு என்று சொல்லி டிக்ளேர் பண்ணிடல, ஆனால் இந்த மாதத்துக்குள்ள நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார். அதான் சொன்னாங்கல்ல, இஸ்ரேலுக்கு எதிரான அலைகள் உலகம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற. ஸ்பெயின் எல்லாம் இதுக்கு முன்னாடி வாய் திறப்பான்னு நினைச்சு பார்த்துருக்கோமா நம்ம? இன்றைக்கு ஸ்பெயினுடைய நிலைமை என்ன என்று சொன்னா, ஸ்பெயின் தான் பாலஸ்தீன தனிநாட்டுக்கான பல நாடுகளை ஒன்றிணைக்கும் வேலைகளையே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சான்சஸ் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். பேசும்போது என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற தேதியை விரைவில் அறிவிப்போம், இந்த மாதத்துக்குள்ளாக அது அங்கீகரிக்கப்படும் என்று அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் ஸ்பெயினோடு சேர்ந்து மால்டா, ஸ்லோவேனியா போன்ற நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கான தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ஸ்பெயின், மால்டா, ஸ்லோவேனியா இப்படி மூன்று நாடுகள் இணைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நார்வே பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று இன்றைக்கு அறிவித்தே விட்டார்கள். எனவே 4 நாடு, அதைத் தொடர்ந்து அயர்லாண்டும் பாலஸ்தீனத்தை இந்த மாதம் 28ஆம் தேதிக்கு முன்பதாக தனி நாடாக நாங்கள் அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மொத்தம் அதாவது யூரோப்பில் இருக்கக்கூடிய 5 நாடுகள் புதிதாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்றன என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். இந்த மாதம் இந்த மகிழ்ச்சி நிறைவேற இருக்கிறது என்கிற நிலையில இஸ்ரேல் இன்றைக்கு ஸ்பெயினுக்கும் மால்டாவுக்கும் ஸ்லோவேனியாவுக்கும் நார்வேக்கும் அயர்லாந்துக்கும் சேர்த்து ஒரு பதிலை சொல்லி இருக்கிறார்கள். அது என்ன பதிலை இன்னைக்கு இஸ்ரேல் சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்கள் பாலஸ்தீனத்திற்கு தனியான அந்தஸ்தை கொடுப்பது என்பது எதற்கான ஆதாரமாக அமையும் என்று சொன்னால், ஹமாஸினுடைய கைகளில் நீங்கள் ஆயுதத்தை கொடுப்பதற்கு நிகரானது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஸ்பெயினை பொறுத்தவரையில் அவங்க ஹமாஸை பார்க்கல, பாலஸ்தீனத்தினுடைய நியாயத்தை பார்க்குறாங்க. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதைத்தான் இந்த நாடுகள் பார்க்குறாங்களே தவிர அதை ஆள போகிறது ஹமாஸா, ஃபத்தாஹா, வேறு யாருமாங்கிறத அவங்க பார்க்கவே இல்லை. ஆனால் என்ன சொல்ல, இதைத்தான் இவ்வளோ காலமாக சொன்னாங்க, நீங்கள் பாலஸ்தீனம் அங்கீகரிச்சிங்க, ஹமாஸுக்கு தீவிரவாதிகள் கையில் ஒரு நாட்டை கொடுக்குற மாதிரின்னாங்க. ஆனால் இன்றைக்கு உலகமே புரிந்து கொண்டது, ஹமாஸ் பயங்கரவாதிகள் அல்ல, அவர்கள் சுதந்திர போராளிகள் என்பது. அதனால தான் டேய் போடா அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டு ஸ்பெயின் இன்னைக்கு கெத்தாக இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நார்வேயினுடைய பிரதமர் ஜோனாஸ் கர்ஸ்டோர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, சுதந்திர பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்று நார்வே இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். சுதந்திர பாலஸ்தீனத்தை நார்வே அங்கீகரிப்பது என்பதும் மிக முக்கியமான ஒரு விவகாரம். ஏன்னா அந்த நார்வே தான் பல நாடுகளில் சமாதான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கலந்து கொள்வாங்க. இப்போ கத்தாரு பிரபலம் அடைஞ்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இலங்கையில் யுத்தம் நடக்கிற நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்வே தான் சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு வருவாங்க. சொல்ஹெய்ம் ஒரு பிரபலமான ஒரு நபராக அன்றைய காலகட்டங்களில் இருந்தார். இந்த நார்வே இன்றைய தினம் பாலஸ்தீனத்தை தனி சுதந்திர தேசமாக அங்கீகரித்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதுவரைக்கும் சுதந்திர பாலஸ்தீன அரசாங்கத்தை எத்தனை நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன என்கிற செய்தியை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் ஐநாவினுடைய உறுப்புரிமை கொண்ட 193 ஐநா நாடுகளில் 143 நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். 143 நாடுகள் அங்கீகரித்திருக்கும் போது இப்ப நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஸ்பெயின், ஸ்லோவேனியா, அயர்லாந்து, நார்வே உள்ளிட்ட இந்த 5 நாடுகளும் இப்போ மீண்டும் பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரத்தை இந்த மாதத்துக்குள்ள கொடுத்து முடிக்கும் போது நார்வே கொடுத்துட்டாங்க, இன்னும் 4 நாடு இருக்குது, மால்டா உள்ளிட்ட இந்த நாடுகள் எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா 143 148ஆக உயரும். அல்ஹம்துலில்லாஹ், 148 நாடுகள் இந்த மாத இறுதிக்குள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துவிடும். 193 நாடுகள்ல 193 நாடுகள்ல 148 நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டார்கள் என்று சொன்னால் மீதம் இருக்க போவது வெறும் 45 நாடுகள். விரைவில் அவைகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதே நேரத்தில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய 27 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில், ஐரோப்பிய ஒன்றிய யூரோப் நாடுகளில் 27 இருக்குது. 27ல் Poland, Bulgaria, Romania, Hungary, check குடியரசு, ஸ்லோவாக்கியா, ஸ்வீடன், சைப்ரஸ் ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறார்கள். மேலும் பல நாடுகள், இந்த நாடுகள் எல்லாம் சேரும்போது இந்த பட்டியல் வந்து மேலும் அதிகரிக்கும். இதுவரைக்கும் அறிவிச்சவங்க, அபிஷியலாக அறிவிச்சவங்களோட பட்டியலை சொல்றேன். இவங்க இந்த மாசத்துக்குள்ளாக இதெல்லாம் அறிவித்து முடித்து விடுவார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு நார்வே, அதே போன்ற அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்று அறிவித்ததை தொடர்ந்து அந்த நாடுகளில் இருந்த இஸ்ரேலிய தூதர்களை வரவழைத்திருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மீள பெற்றிருக்கிறார்கள். அதாவது இதெல்லாம் நம்பலைங்க, யதார்த்தத்தில் எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காம நடக்கிற காரியம்ங்கிறதுனால அயர்லாந்துல இருந்து நார்வேல இருந்தெல்லாம் உடனடியாக தூதர்களை மீட்டிருக்கிறது இஸ்ரேல். ஏன்னா அடுத்த கட்டம் என்னன்னு ஆராய போறாங்களா, ஒரு தலைமுடியும் அங்கே பிடுங்க முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்க திட்ட தெளிவான முடிவுக்கு வந்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், பாலஸ்தீனத்தை தனி நாடாக எந்த அரசு அங்கீகரிக்கிறதோ அந்த அரசு அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற இருக்கிறது என்பதிலும் மாற்று கருத்தில். அதனால தான் சர்வதேச நாடுகள் எல்லாம் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா மக்கள் அவ்வளவு தூரம் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக திரண்டு நிற்கிறார்கள்.
1967களின் எல்லைகள் அடிப்படையில் பாலஸ்தீன அரசாங்கத்திற்கான அங்கீகாரத்தை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம் என்கிறது அயர்லாந்து. 1967களில் எப்படி பாலஸ்தீனம் இருந்ததோ அந்த வியாபித்த பாலஸ்தீனத்தை தான் நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, 1967ஆம் ஆண்டு எல்லைகள் உடைய பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கும் போது அன்றைய அரசாங்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று அர்த்தமில்லை. ஆனா அந்த எல்லை வரைக்கும் பாலஸ்தீன அரசு தான் ஆள வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ ஒரு அரசாங்கம் இருந்திருக்கும்ல, அதை ஏற்றுக்கிறோம் அர்த்தம் இல்லை, அந்த நிலப்பரப்பை ஏற்றுக்கொள்கிறோம் அர்த்தம். அந்த நிலப்பரப்பு எல்லாமே பாலஸ்தீனர்களுக்கு சுயமாக வழங்கப்பட வேண்டும். இரண்டு மாநிலங்கள், இரண்டு நாடுகள் என்கிற சிஸ்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை மிக தெளிவாக இன்றைக்கு அயர்லாந்து, நார்வே உள்ளிட்ட நாடுகள் சொல்லியிருக்கிற அதே நேரம் ஐரோப்பிய நாடுகளுடைய இந்த அங்கீகாரம் பாலஸ்தீன பிரச்சனையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்து கொண்டிருக்கிறது என்கிறது ஹமாஸ். ஹமாஸினுடைய மிக மூத்த உறுப்பினராக இருக்கிற பஸ்ஸாம் நாயிம் இன்றைக்கு சொல்லுகிற நேரத்தில் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்த நார்வே, அதே நேரத்தில் அறிவிக்க இருக்கிற அயர்லாந்து, ஸ்பெயின் ஆகிய நாடுகள் எல்லாம் இன்றைக்கு அந்த நாட்டு மக்களால் தூண்டப்பட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களுடைய துணிச்சலான எதிர்ப்பும் ஹமாஸினுடைய துணிச்சலான எதிர்ப்புகளும் தான் இன்றைக்கு இந்த நிலைக்கு அவர்களை தள்ளி இருக்கிறது என்கிறார் பஸ்ஸாம் நாயிம். இந்த செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கிற அதே நேரம் பிரான்சும் இது தொடர்பான ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், பிரான்ஸ் ஏற்கனவே ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலேயே அவர்கள் கையில் வீட்டோ இருக்கும்போது வீட்டோவை பயன்படுத்தாது வீட்டோ பவர் கொண்ட நாடாக இருந்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அவர்கள் கைதூக்கி இருந்தார். அவங்க சொல்றாங்க, எங்களுடைய நிலைப்பாடு திட்ட தெளிவானது, பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிப்பதில் பிரான்சுக்கு எந்த தடையும் கிடையாது என்று சொல்லி இன்றைக்கு பிரான்சினுடைய வெளியுறவு அமைச்சர் ஸ்டீபன் சோஜர்ன்ஸ் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே உலகம் முழுவதும் பாலஸ்தீன ஆதரவு வியாபித்துக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், விரைவில் சுதந்திர பாலஸ்தீனம் என்கிற அந்த வார்த்தையை உலக பத்திரிகைகள் அனைத்தினுடைய தலைப்புச் செய்தியாக பார்க்கத்தான் போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதற்கான வாய்ப்பை தரத்தான் போகிறான் இன்ஷா அல்லாஹ். அந்த மக்களுக்கான விடிவு கிடைக்கத்தான் போகிறது இன்ஷா அல்லாஹ். மறவாதீர்கள். இந்த இடத்தில் இன்னொரு செய்தியையும் சொல்லிக் கொள்கிறோம். எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை நாளை மறுநாள் காத்தான்குடியில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்திலே, மாபெரும் மண்டபத்திலே பாலஸ்தீன விடுதலைக்கான மாபெரும் மாநாடு நடைபெற இருக்கிறது. பல பிரமுகர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த மாநாட்டிலே மாலை 7:30 மணி முதல் இரவு வரை நடைபெற இருக்கிறது. இதிலே கண்டிப்பாக குடும்பத்தோடு கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். காரணம், அன்றைய நாட்கள் 4 நாட்கள் தொடர் விடுமுறையாகவும் இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்கான சுதந்திர பாலஸ்தீனத்திற்கான நம்முடைய குரலும் பங்களிப்பாக அதில் அமைய வேண்டும் என்பதற்காக கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு.